வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்,
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு ஒரு சுற்றுக்கு சிறப்பு பரிசாக வெற்றி பரிசை வாரி வழங்கி
ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம்.
அப்போ வீரர்கள் தயவு செய்து நிதானமா விளையாடுங்க. இந்த களம் இல்லைன்னா அடுத்த களம், இந்த களம் இல்லை என்றால் அடுத்த களம். வீரர்கள் நிதானமா விளையாடுங்க. உங்களுடைய உயிர் எங்களுக்கு முக்கியம். அதனால வந்து சேஃப்டியா விளையாண்டுக்கிடுங்க. நூறுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த
கடுமையான போராட்டம். பரிசு தொகை பெறுவதற்கு காலையா சீட்டி அடியுங்கள்.
கால ஏர்களா
அவன் தூக்குங்க.
அண்ணே அண்ணே எந்திரிச்சு
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை.
அண்ணே சப்ஸ்டியூட் உட்காருங்க. உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஆரூர் வட்டகை நாடு சௌக்கமும் அள்ளி தந்திட வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
வெற்றி பரிசு நிலைநாட்டிட. உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட. வெற்றி பரிசினை எட்டி பறித்திட.
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஆரூர் வட்டகை நாடு சாலூர் பி கே பி மந்தை கபாடி குழு அழகி கபாடி குழு சார்பாக காலையும் சிறந்த காலை.
பறித்திட. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா மருதி பட்டியா அல்லூரா எங்க வந்துரா?
சிறப்பு மிக்க வீரர்களா.
சிங்கம்புணரி ஒன்றியமா காளையார் கோவில் ஒன்றியமா?
இந்த
மருதி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா அல்லூருக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த
கடுமையான போராட்டம். பரிசு தொகை பெறுவதற்கு காளையா சீட்டி அடியுங்கள்.
கால ஏர்களா.
அவன் தூக்குங்க.
அண்ணே அண்ணே எந்திரிச்சு
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை.
அண்ணே சப்ஸ்டியூட் உட்காருங்க.
சப்சூடு கீழே உட்கார்ந்து கமிட்டி பாத்துக்குவாங்க.
அண்ணே சப்ஸ்டியூட் உட்காருங்க.
சப்சூடு கீழே உட்கார்ந்து கமிட்டி பாத்துக்குவாங்க. சப்சூடு கீழே உட்கார்ந்து கமிட்டி பாத்துக்குவாங்க.
அண்ணே சப்ஸ்டியூட் உட்கார்ந்துருங்க.
அண்ணே நூத்தி எட்டு கூட்டு போங்க, நூத்தி எட்டு கூட்டு போங்க. சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை. சப்சூடு கீழே உட்காருங்க.
சப்ஸ்டியூட் உட்கார்ந்துருங்க.
சப்சூடு கீழே கடைசி ஐந்தே நிமிடம், கடைசி ஐந்தே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள்.
அப்ப காயப்பட்டா ஒரு ஆள் இறங்கிக்கிறான், காயப்பட்டா ஒரு ஆள் இறங்கிக்கிறான்.
சீட்டி அடி.
கடைசி மூன்றே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம்.
அப்போ வீரர்கள் தயவு செய்து நிதானமா விளையாடுங்க. இந்த களம் இல்லைன்னா அடுத்த களம், இந்த களம் இல்லை என்றால் அடுத்த களம். வீரர்கள் நிதானமா விளையாடுங்க. உங்களுடைய உயிர் எங்களுக்கு முக்கியம். அதனால வந்து சேஃப்டியா விளையாண்டுக்கிடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆரூர் வட்டகை நாடு வெளிவிரட்டி நாட்ட நாயகன் கட்டையன் மாட்டின் உரிமையாளர் அழகன் சார்பா நூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அப்போ கமிட்டி ரெண்டு பேர் பொறுப்பா இருந்து பாருங்க. ஏன் அப்படி ஓடுறீங்க? ரெண்டு பேர் பொறுப்பா இருந்து பாருங்க.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம்.
அப்போ இனிமே காயப்பட்டா வீரர் இறங்க முடியாது. இனிமேல் காயப்பட்டால் வீரர் இறங்க முடியாது.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
யாரு இறங்கியிருக்கா? அப்ப ஏற்கனவே காயப்பட்ட வீரர் இறங்கியிருக்கியா?
காயப்பட்டு இறங்கிட்டாங்கண்ணே.
ஏற்கனவே காயப்பட்ட வீரர் இறங்கிருக்கானா? அண்ணா அவர் கூப்பிடு, அவர் கூப்பிடு. அவர் எப்படி வெளியே பிடிச்சாங்க? பையன் இழுத்தாங்க, வெளியே இழுத்தாங்க, வெளியே இழுத்தாங்க. ஜெர்சி நம்பர் ஜீரோ அஞ்சு வெளியே கூட்டியாங்க, ஜீரோ அஞ்சு வெளியே கூட்டியாங்க, ஜீரோ அஞ்சு வெளியே கூட்டியாங்கண்ணே. கமிட்டி அவரை வெளியே பிடிச்சிருங்க. எட்டு பேர் விளையாடுறேன், சப்ஸ்டியூட்ல இறங்க முடியாது. ஜெர்சி நம்பர் ஜீரோ அஞ்சு வெளியே பிடிச்சிருக்காங்க. எட்டு பேர் விளையாடுங்க. தம்பி நீங்க பல வர இங்க கிட்டத்தட்ட நீங்க ஒரு மூணு நாலு வருஷமா விளையாண்டுக்கிட்டு இருக்கீங்க. வேணா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் உங்களுக்கு தெரியாதா? காயப்பட்ட வீரர் இறங்கக்கூடாதுன்னு வெளில போயிட்டா புள்ளில மறுபடியும் எப்படி இறங்குவியா? உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட காலையும் சேர்ந்த காலை சிறப்பான காலைக்கு தம்பி எதிர்ச்சுங்க.
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசு நிலைநாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
பெருமை சேர்த்திடவா? ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி.
மதிய வேளையிலே மனமகிழ மாட்டான்.
நடந்து முடிந்த சுற்றில் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
நடந்து முடிந்த சுற்றில் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.